ஹாமில்டன் நகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு வீட்டிற்குள் ஒருவர் பலமுறை கத்தியால் குத்தப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீஸ் தகவலின்படி மாலை சுமார் 5 மணியளவில் இன்ச்பரி ஸ்ட்ரீட் பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு அதிகாரிகள் சென்றபோது 41 வயதுடைய ஒருவர் பல கத்திக்குத்து காயங்களுடன் இருப்பது கண்டறியப்பட்டது. முதலுதவி குழுவினர் உடனடியாக உயிர்காக்கும் சிகிச்சை அளித்து அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தற்போது அவர் நிலையான நிலையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி முதல் 5 மணி வரை சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் ஏதேனும் பதிவாகியுள்ளதா என்பதை அருகில் உள்ள குடியிருப்பாளர்கள் தங்களின் சிசிடிவி, டோர்பெல் அல்லது டேஷ்கேம் காட்சிகளை பரிசீலிக்குமாறு ஹாமில்டன் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் சந்தேக நபர்கள் குறித்த எந்த தகவலும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.